கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்கள், உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் பேர் பேராக ஆசீர்வதித்து இந்த 90 நாளில் உயர்த்துவாராக. நாம் நேற்று யோசுவா 1ஆம் அதிகாரத்தில் சில வசனங்களை தியானித்தோம். இன்று யோசுவா 1:7 நான் படிக்கிறேன், கேளுங்கள். என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாயப்பிரமாணத்தின் படியெல்லாம் செய்ய கவனமாயிருக்க மாத்திரம் மிகவும் பலன் கொண்டு திடமனதாயிரு. நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலது இடது புறம் விலகாதிருப்பாயாக என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஆண்டவர் நமக்கு கற்பிக்கிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், நாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை, அதுதான் எல்லா விதமான செழிப்புக்கு அஸ்திபாரம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எல்லா விதமான செழிப்பு, ஒருவேளை ஆவிக்குரிய செழிப்பாய் இருக்கலாம், உலக பிரகாரமான செழிப்பாய் இருக்கலாம், நம்முடைய வாழ்க்கையில சில செழிப்புகள் இருக்கலாம். எல்லா செழிப்புக்கும் வேத வசனம் அஸ்திபாரமாய் மாறிவிடுகிறது என்று ஆண்டவர் முதலாவது சொல்லுகிறார். இப்பொழுது ஆண்டவர் சொல்லும் பொழுது, அந்த வேத வசனங்கள் உன்னை விட்டு இடதுபுறம் வலதுபுறம் விலகாத படிக்கு அந்த வேத வசனங்களை சுற்றி, அந்த வேத வசனங்கள் உன்னை சூழ்ந்திருக்கும் படிக்கு, உங்களை சூழ்ந்திருக்கும் படிக்கு வைத்து கொள்ளுங்கள். அப்பொழுது நீங்கள் புத்திமானாய் நடந்து கொள்வீர்கள், நீங்கள் செழிப்பீர்கள். என் அருமையான தேவன் பாருங்கள். இரண்டாவது பாருங்கள், ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையின் வெற்றிக்கு இந்த வேத வசனங்கள் தான் நமக்கு ஒரு வழிகாட்டியாய் இருக்கிறது என்று, வாழ்க்கையின் வெற்றிக்கு வழிகாட்டி இந்த வேத வசனங்கள் என்று வேத வசனம் சொல்லுகிறது. யோசுவா 1:8 படிக்கிறேன், கேளுங்கள். இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, அதில் எழுதியிருக்கிறபடியெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டிருப்பாயாக. அப்பொழுது உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாய் நடந்து கொள்வாய் என்று அடுத்தது இன்னொரு காரியத்தை ஆண்டவர் சொல்லுகிறார். முதலாவது ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த வார்த்தைகளுக்கு நீங்கள் கீழ்ப்படிங்கள், அது செழிப்புக்கு அஸ்திபாரமாய் இருக்கிறது. இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய வெற்றி பாதைக்கு இவைகள் இந்த வார்த்தைகள் தான் வழிகாட்டியாய் இருக்கிறது என்று. இப்பொழுது வேத வசனம் சொல்லுகிறது பாருங்கள், அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய் என்று வேத வசனம் சொல்லுகிறது. எந்த ஒரு வாழ்க்கையிலும் நம்முடைய வாழ்க்கையிலே அனுதினமும் ஒரு வேத வசனமாவது நிறைவேறினால் நாம் அந்த வேத வசனத்தின் ஆசீர்வாதம் செழிப்பாய் நமக்கு நம்முடைய பாதைகளை அதை செழிப்பாக்கி கொடுக்கும். அதே போல நம் பாதையை அது நமக்கு வாய்க்க பண்ணும் என்று ஆண்டவர் சொல்கிறார். என்ன அருமையான தேவன் பாருங்கள். மூன்றாவது ஒரு காரியத்தை ஆண்டவர் சொல்லும் பொழுது சொல்கிறார் பாருங்கள், நமக்கு நம்முடைய பயம் நம்மை முடக்கிவிடும், ஆனால் விசுவாசம் நம்முடைய ஆசீர்வாதத்திற்கு நேராய் நம்மை துரிதப்படுத்தும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இப்பொழுது பாருங்கள், வேதவசனம் யோசுவா 1:9 படிக்கிறேன். நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலன் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இப்பொழுது மோசே ஓடு கூட இருந்த தேவன் இப்போ யோசுவாவுக்கு சொல்லும் பொழுது ஒரு காரியத்தை சொல்லுகிறார். யோசுவாவே, பயந்தாயானால் அது உன்னை முடக்கிவிடும், ஆனால் விசுவாசித்தால் நீ முன்னேறி செல்வாய். அதற்கு ஆண்டவர் சொல்லும் பொழுது ஒரு காரியத்தை சொல்லுகிறார், நான் உன்னோடே கூட இருக்கிறேன், அதனால் பயத்தை தள்ளிவிட்டு விசுவாசத்திலே முன்னேறு என்று ஆண்டவர் சொல்கிறார். என்ன அருமையான தேவன் பாருங்கள். இந்த யோசுவா 1ஆம் அதிகாரத்தில் இத்தனை பெரிய காரியங்களை ஆண்டவர் நமக்கு செய்கிறார். முதலாவது, நாம் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது செழிப்புக்கு அஸ்திபாரமாய் மாறிவிடுகிறது. இரண்டாவது, அந்த வார்த்தைகளை இடதுபுறம் வலதுபுறம் நாம் அசையாமல் பார்த்து கொள்ளும் பொழுது அது நமக்கு பாதைகளை காண்பிக்கிறது, செவ்வாய் பண்ணுகிறது என்று பார்க்கிறோம். மூன்றாவது, வேத வசனம் இங்கே சொல்லுகிறது, அந்த வார்த்தையினாலே நாம் அந்த வார்த்தை நாம் விசுவாசத்திற்குள்ளாக நடத்தி நாம் முன்னேறி செல்லும்படிக்கு நமக்கு கிருபை செய்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அடுத்தது பாருங்கள், ஆண்டவர் இன்னொரு காரியத்தை சொல்லுகிறார். வேத வசனம் சொல்லுகிறது, அதே வசனம் யோசுவா 1:9 அவர் சொல்லுகிறார், நான் உன்னோடே கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்கள், உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே கூட இருக்கிறார் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நமக்கு ஜெயத்தை அவர் நிர்ணயம் பண்ணுகிறார். நான் உன்னோடே கூட இருக்கிறேன், ஆனால் நீ ஜெயம் பெறுவாய். முந்தின வார்த்தையை நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவர் சொல்கிறார், நீ திகையாதே, கலங்காதே, ஏனென்றால் பயம் முடக்கும், விசுவாசம் முன்னேற செய்யும் என்று ஆண்டவர் சொல்லிவிட்டு, இங்கே அதே வசனத்தில் இரண்டாம் பகுதியிலே ஆண்டவர் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், நீ ஒரு காரியத்தை புரிந்து கொள், நீ ஒரு பொழுதும், அதாவது பார்த்தீங்கன்னா தேவனுடைய பிரசன்னம் எப்பொழுதும் உனக்கு ஜெயத்தை கொண்டு வரும் என்று ஆண்டவர் யோசுவாவுக்கு கட்டளையிடுகிறார். படிக்கிறேன் கேளுங்கள். நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறார் என்று வேத வசனம் சொல்லுகிறது. நீங்கள் ஒரு பொழுதும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட காரியத்தில், அது ஊழியமாகட்டும், உங்களுடைய வேலையாகட்டும், உங்களுடைய பிஸ்னஸ் ஆகட்டும், குடும்பமாகட்டும், இவைகள் எதிலுமே நீங்கள் தனியானவர்கள் அல்ல, நீங்கள் தனிமையில் இல்லை என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவர் உங்களோடவே கூட இருக்கிறேன் என்று நமக்கு வாக்கு கொடுக்கிறார். கடைசியாக பாருங்கள், ஆண்டவர் ஒரு காரியத்தை செய்கிறார் நமக்கு. நம்ம யோசுவா 1:6 நான் மீண்டும் படிக்கிறேன். பலன் கொண்டு திடமனதாயிரு, இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை நீ இவர்களுக்கு பங்கிடுவாய் என்று ஆண்டவர் இன்னொரு காரியத்தை சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் உண்மையாய் அவரை பின்பற்றும் பொழுது, அதே போல வேத வசனம் சொல்லுகிறது, நாம் தொடர்ந்து முன்னேறும் பொழுது, நாம் தொடர்ந்து போராடும் பொழுது ஆண்டவருடைய முழுமையான ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம் என்று வேத வசனம் சொல்லுகிறது. நம்முடைய ஆசீர்வாதங்களுக்கும் வேத வசனம் சொல்லுகிறது, நம்முடைய விடாமுயற்சி மிகவும் தேவை என்று சொல்லுகிறது. விடாமுயற்சி அதாவது பார்த்தீர்களானால் ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்கிறார், நீதான் இந்த தேசத்து மக்களுக்கு நீர் இவர்களுக்கு அந்த நிலங்களை பங்கிடுவாய் என்று சொல்லும் பொழுது, நீங்கள் ஆசீர்வாதத்தை முழுவதும் பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் முழு மனதோடு போராடி முன் செல்ல வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு கட்டளையிடுகிறார். இன்னொரு விதத்திலே நாம் சொல்ல போனால் பெர்சிவரன்ஸ் என்று சொல்லுகிறோம். நாம் விடாமுயற்சி, நாம் ஆண்டவரையே பின்பற்றும் பொழுது நாம் நன்மையான காரியங்களை பெற்றுக்கொள்வோமாமா. நாம் ஜெபிப்போமா? என் அன்பின் தகப்பனே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்கு சொன்னீர், உம்முடைய வார்த்தையை நாங்கள் பின்பற்றும் பொழுது ஆமாண்டவரே அது செழிப்புக்கு அஸ்திபாரமாய் மாறிவிடுகிறது. வலது புறம் இடது புறமாய் வசனங்களை நாங்கள் வைத்திருந்தால் எங்கள் பாதைக்கு அது வழிகாட்டி விடுகிறது. மட்டுமல்ல ஜீவனுள்ள ராஜாவே, நீர் எங்களுக்கு சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் நாங்கள் விசுவாசிக்கிறோம். பயப்படாமல், பயம் எங்களை முடக்கிவிடும், விசுவாசம் முன்னேறச் செய்யும் என்று நீர் எங்களுக்கு கிருபை கொடுத்திருக்கிறீர். அந்த வார்த்தையின்படி ஆசீர்வதியும். எல்லோரும் விசுவாசத்தில் முன்னேறும்படிக்கு கிருபை தாரும், ஆசீர்வதித்து நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you and prosper you.